வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஏதோ ஒரு அற்புதமான விஷயம் உங்களுக்கு நடக்க போகிறது. என்ன அந்த அற்புதமான விஷயம் அப்படிங்கிறதுல இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கிறாங்க. உங்களுடைய உள்மனதை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஏதோ ஒரு அற்புதமான விஷயம் வரப்போகிறது. குரூப் ஒன், அது என்ன உங்களுக்கு வரப்போகிறது அந்த அற்புதமான விஷயம் அப்படிங்கிறத நம்ம ஷஃபிள் பண்ணி பார்க்க போகிறோம். இது ஒரு பொதுவான வாசிப்பு, தயவு செய்து அது ஞாபகத்தில் இருக்கட்டும். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு அற்புதமான விஷயம் வரப்போகிறது. உங்களுக்கு ஏதோ ஒரு அற்புதமான விஷயம் வரப்போகிறது. குரூப் ஒன், இங்க இரண்டு செய்திகள் வந்திருக்கிறாங்க. என்ன அந்த செய்தி? Wow, lovers. அப்ப சேராத விஷயங்கள் இப்பொழுது சேரப்போகிறது. இது வந்து உறவு அப்படின்னு சொல்லும் பொழுதும் அதே தான், சேராத விஷயங்கள் சேரப்போகுது. எனக்கு சேருமா, எனக்கு அமையுமா, நான் வரன் தேடுறேன், எனக்கான வரன் கிடைக்குமா, ஆஹ் நான் முன்னாடி வந்து கல்யாணத்துக்கு தயாராக இல்லை, நான் உறவுக்கு தயாராக இல்லை, இந்த முறை நான் உறவுக்கு தயாராக இருக்கேன், அப்போ எனக்கான ஏதேனும் ஒரு உறவு அமையுமா அப்படிங்கும் பொழுது அமையும். அப்போ சேராத ஒன்று சேர இருக்குது. சேருமாங்கிற கேள்விகளுக்கு சேரும் அப்படிங்கிற சில விஷயங்களும் சொல்றாங்க. ஆஹ் அந்த மாதிரி ஏதேனும் நீங்க உங்களுடைய நபரோடு நீங்க பிரிஞ்சு இருந்தீங்க கொஞ்சம் காலமாக, கொஞ்சம் காலம்னா வந்து இப்பொழுது ஒரு ரெண்டு மூணு வருஷம் அல்லது ஒரு ஆறு ஏழு மாசமா பிரிஞ்சு இருக்கிறீங்கன்னா அவர்கள் இப்பொழுது உங்ககிட்ட வந்து மனமிட்டு பேசலாம். ஆஹ் எனக்கு உன்னைய பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கலாமே, அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் விஷயமே அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா வரப்போகிறது. சேராத விஷயம் சேர இருக்கிறது, இது வராதா அப்படிங்கும் பொழுது இது வரும். எனக்குன்னு என்ன அங்க இருக்கு, இது எனக்கு ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டா இங்க இருக்கு அப்படிங்கிறத தான் இங்கேயும் சொல்றாங்க. சரி, இரண்டாவது விஷயம் அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க வந்து ஃபைவ் ஆஃப் பென்டகிள்ஸ், அதே தான். அப்ப முன்னாடி பிரிந்து போனவர்கள் பண பிரச்சனையில பிரிஞ்சு போயிருப்பாங்க, ஏமாந்துட்டு ஏமாத்திட்டு போயிருப்பாங்க, எதையுமே காரணம் இல்லாம உங்ககிட்ட வந்து இருக்கிறதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிற பணத்தெல்லாம் செலவு பண்ணிட்டு அப்படியே ஓடியே போயிருப்பாங்க. அப்ப இந்த முறை அவர்கள் வந்து உங்ககிட்ட மனமிட்டு பேசுறதும் மன்னிப்பு கேட்கறதும் அந்த மாதிரியான ஒரு செய்தி தான். அப்ப சேராதது இங்க சேர இருக்கு, அமையாத விஷயங்கள் அமைய இருக்கு, எனக்குன்னு ஒண்ணு அங்க இருக்கும் இல்லையா, அது இந்த முறை எனக்கு அமையுமா அப்படின்னு கேட்கும் பொழுது கண்டிப்பாக அமையும் குரூப் ஒன். அதே சமயத்துல பணம் ரீதியாக ஏமாந்து போயிட்டீங்க, நான் கொடுத்தேங்க, எனக்கு வரும்னு நான் நம்பி இருந்தேன், இது எனக்கு வருமா, நான் நான் வந்து ஏமாந்து போனா அந்த பணம் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கும் பொழுது அதுவும் இங்க வந்து சேர இருக்கு, உங்களுக்கான பணமும் இங்க வர இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா இந்த பணம் வர்றதுக்கு முன்னாடி அவர்கள் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க அப்படிங்கிறது ஒரு செய்தி சொல்லப்படுது. அப்போனா ஆமாங்க, நான் முன்னாடி வந்து உங்ககிட்ட இவ்வளோ பணம் வாங்கியிருந்தேன், நான் இடையில வந்து ஒன்றும் உங்களுக்கு தொடர்பில் இல்லாமல் இருந்திருப்பேன். பட் இந்த முறை நான் உங்ககிட்ட சொல்ல போன மாதம் மாதம் நான் உங்களுக்கு இவ்வளோ கொடுக்கலான்னு இருக்கேன், இது நீங்கள் வந்து ஒத்துழைப்பு தரீங்களா அப்படிங்கிற மாதிரியான அது வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து உங்ககிட்ட பேசி அந்த பண பிரச்சனையில வந்து தீர்ப்பதற்காக வந்து பேசுவாங்க. ஸோ இங்கே ரெண்டு பேருக்குமே ஒரு நிம்மதி இருக்கும். நான் பணம் கொடுக்குறவங்களுக்கும் நிம்மதி இருக்கும். சரி, இந்த கடன் நம்மளுக்கு மனசை ரொம்ப உறுத்திக்கிட்டே இருந்திருக்கு, நம்ம வந்து அந்த பணத்தை கொடுத்துருவோங்கிற மாதிரி அவர்கள் வந்து கொடுக்குறதும் வாங்குற உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும். ஸோ லவ்வர்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமே ஒரு சந்தோஷத்தை தருது. கடைசியாக நம்ம ஒரு அறிவுரையான ஒரு செய்தி மாதிரி நம்ம இங்கே எடுத்திருக்கோம். பார்ப்போம் என்ன அந்த அற்புதமான விஷயம். குரூப் ஒன் இங்க வந்து நைட் ஆஃப் வான்ஸ், அதே தான் நைட் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இல்லை, குறிப்பிட்டவர்களுக்கு தான் இந்த செய்தி. யாரேனும் உங்களுக்கு தெரிந்தவங்க, ஆனா இவங்க வந்து ரொம்ப நெருக்கமானவர்கள் கிடையாது, உங்களோட தெரிந்தவங்க யாரோ ஒருத்தவங்க, இவங்களோட நான் பார்ப்பேன், பேசுவேன், அவ்வப்போது வணக்கம் சொல்லுவேன், அவ்வப்போது போயிட்டு வரேன்னு சொல்லுவேன், சாப்பிட்டீங்களான்னு கேட்பேன். அந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்யறதும், அவர்கள் மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கிறது, அவர்கள் மூலியமாக பயணங்கள் நடக்க இருக்கு, அவர்கள் மூலியமாக ஏதேனும் ஒரு வரன், நீயாவது பார்த்து கூட எனக்கு இந்த மாதிரி வீட்டுல திருமணம் பார்க்குறாங்க, அந்த மாதிரி தான். அப்ப இந்த மூணாவது நபர் யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து உதவி செய்யறது, ஆஹ் ஆதரவு கொடுக்கறது, ஊக்கம் கொடுக்கறது, அவர்கள் மூலியமாக நல்ல விஷயங்கள் இங்க நடக்க இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா இந்த நபர் வந்து எப்பொழுதுமே வீட்டுல ரொம்ப இருக்க மாட்டாங்க. எப்பொழுதுமே வெளியே சுத்திக்கிட்டே இருக்கிறது, வெளியே போய்கிட்டே இருக்கிறது, வெளியே தான் ரொம்ப நேரம் நேரத்தையே ஒதுக்குவாங்க. அவ்வப்போது வீட்டுக்கு வருவாங்க, வீட்டுக்கு என்ன தேவையோ அதையும் அவர்கள் வந்து செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்ப யாரோ இந்த மாதிரி ஒரு மூணாவது நபர் மூலியமாக உங்களுக்கு இங்க உதவி கிடைக்கிறது, நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க இங்க இருக்கு. இதையெல்லாம் ஒரு செய்தி. கடைசி ஒரு செய்தி இவங்க என்ன சொல்றாங்க, நீங்களும் வந்து சில விஷயங்களுக்கு இப்பொழுது ரிஸ்க் எடுக்க தயாராக இருப்பீங்க. நான் ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்ய போறேன், நான் ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த போய் அவங்க கிட்ட போய் நான் பேச போறேன். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்போ நீங்க என்ன, இப்போ நீங்க வந்து ஒரு உறவுல இருந்திருப்பீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு காலத்தட்ட இப்போ ஒரு காலத்துல இப்போ ஒரு ரெண்டு வருஷமா நீங்க இவங்க கிட்ட பேசாம இருக்கீங்க. ஆனா நீங்க வந்து அவங்கள மறக்க முடியாம இருந்திருக்கும், அவர்களை பத்தி நான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனால ஒரு ரிஸ்க் எடுக்கிறீங்க, நான் போய் இந்த நபர்கிட்ட பேச போறேன், உண்மையில உனக்கு என்ன பிடிச்சிருக்கா, இல்ல உண்மையில உனக்கு என்ன வேண்டாமா, I'm going to move on, அல்லது நீ உண்மையிலே மூவ் ஆன் பண்ணிட்டியா, அந்த மாதிரியான ஒரு ரிஸ்க். ஸோ ரிஸ்க் எடுத்து போய் ஒருத்தவங்க கிட்ட பேசுறது, ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயத்தை செயல்படுத்துறது, அந்த மாதிரியான ஒரு செய்தியும் இங்க சொல்றாங்க. ஸோ அது தாங்க இங்கே ஒரு நல்ல ஒரு செய்தி. ஸோ ரிஸ்க் எடுத்தாலும் வந்து நீங்கள் அதை எடுத்து முன்னெடுத்து க நீங்கள் வந்து முன்னெடுத்து வைக்கிறீங்க. அது நல்லதுக்கா இருந்தாலும் சரி, கெட்டதுக்கா இருந்தாலும் சரி, அதை நீங்கள் முன்னெடுத்து வைக்கிறீங்க அப்படிங்கிறதும். சில பேருக்கு ஒரு மூணாவது நபர் கொஞ்சம் பழக்கம் வழக்கங்கள் இருக்கும், பேசுறது, வாங்க போங்க அப்படிங்கிறது, வீட்டுக்கு வந்துட்டு ஒரு சும்மா வந்து இப்படி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நட்புல உள்ளவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க மூலியமாக சில விஷயங்கள் உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. முதல் செய்தியே வந்து இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்பொழுது சேராத விஷயங்கள், அமையாத விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு அமைய இருக்கு. வாழ்த்துக்கள் குரூப் ஒன். கடைசியாக நம்ம வந்து ஆரக்கிள் மூலியமாக ஒரு செய்தியை எடுக்கிறோம். அவர்களுடைய ஆசீர்வாதம் என்ன? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம் வரப்போகிறது. அற்புதமான விஷயம் குரூப் ஒன்றுக்கு வரப்போகிறது. ஆரக்கிள் ஒரு செய்தி கொடுக்குறாங்க. என்ன அந்த அற்புதமான விஷயம்? இன்ட்யூஷன். அதே தான், இந்த இன்ட்யூஷன் தான் இந்த மூணாவது நபராக கூட இருக்கலாம். ஆஹ் உங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து உங்களுக்கு எப்பொழுதும் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கு. அதே சமயத்துல உங்களுடைய இன்ட்யூஷன் இந்த முறை ரொம்ப பலமாக இருக்கும். இந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது உள் உணர்வு. ஆஹ் நம்மளுடைய உள் உணர்வு நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கும். அவர்கள் சொல்படி நம்ம கேட்டு நடந்துக்கிறது, நம்மளுடைய மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை பண்ணி அதன் பிறகு நம்ம வலது காலை எடுத்து வைக்கிறது. இந்த மூணாவது நபர் கூட இந்த இன்ட்யூஷன், அவர்கள் வந்து உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து அவர்கள் உங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறது, உதவி செய்யறது, ஆதரவு கொடுக்கறது. ஸோ இன்ட்யூஷன் அப்படின்னாலே ஒரு நல்ல விஷயம்தான். அது ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு செய்தியாக அமையுது. ஸோ உங்களுடைய உள்ளுணர்வே இப்போ நீங்கள் அந்த கேள்வியை கேட்டு பாருங்களேன், எனக்கு இது கிடைக்குமா, எனக்கு இது அமையுமா, இந்த மாதிரி என்னுடைய சூழ்நிலைகள் இருக்கு, இது முன்னாடி சேராம இருந்தது, இது இந்த முறை சேருமா, பணத்துல கொஞ்சம் ஏமாந்து போயிட்டேன், இந்த முறை எனக்கு பணம் வருமா அப்படிங்கிறத அமைதியாக உக்காந்து கொஞ்சம் கண்ணை மூடி உங்களுடைய மூச்சு மீது கவனத்தை செலுத்தி உங்க உள் உணர்வை கேட்டு பாருங்க. கண்டிப்பாக பதில் உங்களுக்கு கிடைக்கும். கடைசியாக நம்ம பிரபஞ்சம் சொல்லும் செய்தி. பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன அந்த அற்புதமான விஷயத்துக்கு ஆசீர்வாதம் கொடுக்க இருக்கிறாங்க? உங்களுக்கு வரவிருக்கும் அந்த அற்புதமான விஷயத்துக்கு பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இரண்டு செய்திகள் உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம அந்த இரண்டு செய்திகளை எடுப்போம். Group one, raise your vibration. அதே தான் அங்கே அப்போ நம்ம முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ஒரு சில பேர் வந்து இங்கே ரிஸ்க் எடுக்க போறீங்க அப்படிங்கிறது ரேஸ் your vibration. பரவாயில்ல, எத்தனை நாள் நம்ம அமைதியாக இருந்துட்டோம், என்னுடைய வாழ்க்கையும் நான் முன்னோக்கி கொண்டுட்டு போகணும், நான் இதுலேயே உட்காந்துருக்க கூடாது. ஸோ நான் ரிஸ்க் எடுக்க போகிறேன். So you raising your vibration. So raising your vibration, பிரபஞ்சம் உங்க என்ன சொல்கிறாங்க அதே தான், அதுதான் கரெக்டு. போய் கேளு, கே கேட்டு அமைஞ்சதுன்னா சந்தோஷம், அமையலைன்னா பரவாயில்ல, உனக்கானது எதுவோ அங்கிட்டு உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த லவர்ஸும் சொல்கிறாங்க. அதே த ஹானஸ்டி அண்ட் கம்யூனிகேஷன். அடேங்கப்பா, அதே தாங்க நம்ம இப்போ தான் சொல்லிட்டு இருந்தோம். ஒரு மூணாவது நபர் ஒரு சில பேருக்கு வந்து உதவி செய்கிறது, ஹானஸ்டி அண்ட் கம்யூனிகேஷன், உண்மையாக இருக்கக்கூடியவங்க, அவங்க வந்து உங்ககிட்ட வந்து மனமிட்டு பேசி ஆதரவு, உதவி, ஆசீர்வாதம் கொடுக்கறது. நீங்கள் ரிஸ்க் எடுத்து இன்னொருத்தவங்க கிட்ட போய் இப்போ நீ சொல்லு உனக்கு உண்மையில என்ன பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது உறவு அது வந்து ஒரு உறவாக இருக்கட்டும், அல்லது பண ரீதியாகவே வந்து ஒரு ஹானஸ்டி அண்ட் கம்யூனிகேஷன், உண்மையாக வந்து அவங்கவுங்க கிட்ட வந்து மனம் விட்டு பேசுறது. நான் வந்து இந்த முறை உங்ககிட்ட இந்த பணத்தை கொடுக்க போறேன், எனக்கும் வந்து கில்ட்டியா இருக்கு, அதனால I want to feel better and I want you to feel better. இது உங்க பணத்தை தான் நான் திருப்பி கொடுக்குறேன், ஆனால் நான் மாசம் மாசம் இப்படி கொடுக்குற மாதிரி, அந்த மாதிரி இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இங்க அமைய இருக்கு ஒரு சில பேருக்கு. அதெல்லாம் வந்து நான் ஒரு உதாரணமா சொன்னது போலவே இங்கேயும் ஹானஸ்டி அண்ட் கம்யூனிகேஷன். ஸோ பிரபஞ்சமே இங்க அதே தான் சொல்றாங்க. ஸோ நீங்களே இப்போ சில விஷயங்களை பேசுறதாக இருந்தாலும் நேர்மையாக உண்மையாக பேசுங்க, மனம் விட்டு பேசுங்க. உங்களோட உள்ளுணர்வே வந்து பதில் இருக்கு. ஒரு சில பேரும் நீங்க உள்ளுணர்வை கேட்டுட்டு நீங்க வலது காலை எடுத்து வைங்க. வாழ்த்துக்கள் குரூப் ஒன். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஏதோ ஒரு அற்புதமான விஷயம் வரப்போகிறது. குரூப் டூ என்ன அந்த அற்புதமான விஷயம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தயவு செய்து ஞாபகத்திலையும் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம் உங்களுக்கு வரப்போகிறது. என்ன அந்த அற்புதமான விஷயம்? அந்த அற்புதமான விஷயம் என்னவாக இருக்கும்? குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அந்த அற்புதமான விஷயம் என்னவாக இருக்கிறது, இருக்க போகிறது? குரூப் டூ குரூப் டூ முதல் செய்தி எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ். உழைப்பு உழைப்பு உழைப்பு, வேலை வேலை வேலைன்னு இருந்தவங்களுக்கு இப்பொழுது லாபம், போனஸ், ஏதேனும் வந்து ஒரு ப்ரொமோஷன், ஒரு சில பேருக்கு பாராட்டுகள், பாராட்ட மூலியமாக பரிசு கிடைக்கிறது, ஒரு சில பேருக்கு அங்கீகாரம், எனக்கு ரெக்கக்னிஷன் வேணும் அப்படிங்கிறது. ஸோ எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ். அதே சமயத்தில் நீங்கள் இப்போ ஒரு தொழில் பண்ணிட்டு வரீங்க, உங்கள் தொழிலை நீங்கள் சிறப்பாக செய்கிறத பார்த்துட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட பார்ட்னராக வந்து சேர்றது, அல்லது உங்ககிட்ட வந்து பணம் கொடுத்து எனக்கும் அந்த வேலையை கொஞ்சம் முடிச்சு கூட, நான் உனக்கு இன்னும் பிறகு சம்பளம் பணம் போட்டு தரேன், இன்னும் மேலும் போட்டு தரேன், அந்த மாதிரியான ஒரு செய்தியும் சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நேர்மையான உழைப்பின் மூலமாக இந்த மாதிரியான பாராட்டு, ப்ரொமோஷன், லாபம், போனஸ், ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் இங்கே அமைய இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் இதுலேயே தான் ரொம்ப நாட்டமாகவும் இருக்கிறீங்க. எனக்கு வேலை தாங்க முக்கியம், என் பணம் தாங்க முக்கியம், அதில் மாதிரி. ஸோ உங்களுடைய உழைப்பு உழைப்பு உழைப்பு, வேலை வேலை வேலைன்னு தான் இருக்கிறீங்க. சம்பாதிக்கணும், எனக்கு பணம் முக்கியம், என் பேரு புகழ் கொஞ்சமாச்சும் நான் இதெல்லாம் நான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். பணம் மட்டும் இல்லாமல் பேரு புகழ், ப்ரொமோஷன், பதவி இதுவும் நான் சம்பாதிக்கணுங்கிறத ரொம்ப நாட்டமாக, அதிலேயே ரொம்ப நாட்டமாக இருக்கிறீங்க. இரண்டாவது செய்தி ஜஸ்டிஸ். அப்ப நியாயமானது என்னவோ இதுதான் நியாயம். நீ இவ்வளவு உழைச்சிருக்கிறதுக்கு உனக்கு நியாயம்படி இதுதான் ஊதியம். அதே சமய அதே சமயத்துல நியாயம்படி நீ இவ்வளவு சம்பாதிச்சதுக்கு உனக்கு பாராட்டு, நியாயம்படி நீ இவ்வளவு சம்பாதிச்சதுக்கு உனக்கு ஒரு அங்கீகாரம். இந்த அங்கீகாரம் எப்படின்னா ஒரு பரிசு மூலமாக.
ஆனால் பென்டகல்ஸ்னு சொல்லும் பொழுது அதுதான் ஒரு பணம் பரிசு, ஒரு பணப்பரிசு மாதிரி உங்களுக்கு தர்ற மாதிரி. ஸோ ஜஸ்டிஸ். அப்போ முன்னாடி உங்களுக்கு ஒரு சில பேருக்கு தான், எல்லாருக்கும் இல்லை. நான் நிறைய உழைச்சேன், என்னை ஏமாத்திட்டாங்க, எனக்கு வந்து சரியான ஊதியம் கொடுக்கல, சரியான பேர் புகழ் ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறவர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த முறை நியாயம்படி என்னவோ உங்களுக்கு வர இருக்கு. அப்போ தொழில் ரீதியாகவும் வந்து எவ்வளவோ உழைப்பு உழைப்பு வேலை வேலைன்னு போயிட்டு இருந்திருப்பீங்க, பெருசாக அதில் லாபத்தை பார்த்துருக்க மாட்டீங்க. பட் இந்த முறை நியாயம்படி இந்த உனக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்ட்னர்ஷிப்போ அல்லது லாபம் இங்கே உங்களுக்கு வரப்போகிறது. குரூப் டூ வாழ்த்துக்கள். கடைசியாக நம்ம வந்து ஒரு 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 அறிவுரை அல்லது ஒரு ஆசீர்வாதம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். குரூப் டூ ஒரு அற்புதமான விஷயம். நைன் ஆஃப் கப்ஸ், என்ன சொல்ல முடியும்? நைன் ஆஃப் கப்ஸ் ஆசைகள் ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக நியாயம்படி உங்களுக்கு இங்க அமைய இருக்கு. என்னுடைய ஆசை இதெல்லாம் எப்படி தெரியுமாங்க, முதல் செய்தியை நீங்க பாத்தீங்கன்னா உண்மையாக இருக்கிறது. நான் யாருக்கும் என்னங்க ஏமாத்தினேன், நான் ஏன் நான் உண்டு, என் வேலை உண்டு, எனக்கு பேரு புகழ் வேணுங்க, என் பதவியை ஏறணுங்க, சம்பளம் ஏறணும், இதுக்காகத்தான் நான் உழைச்சேன், நான் உண்மையாகத்தான் நான் இருந்தேன், நான் யாரையும் ஏமாத்தலை. ஆனா எனக்கு வேண்டியது எனக்கு கிடைக்கல, இந்த முறை எனக்கு கிடைக்குமா, எனக்கு ஆசைங்க எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு. ஒரு சில பேருக்கு ஆசை எனக்கு சம்பளம் உயர்வு கொஞ்சமாச்சும் கிடைக்குமா, எனக்கு ஒரு ஆசைங்க ஒரு பாராட்டாவது கொடுப்பாங்களா, கிடைக்கும். அதுதான் இந்த நைன் ஆஃப் கப்ஸ், ஆசைகள் பூர்த்தி ஆகிறது. ஒரு சில பேர் வந்து ஏற்கனவே வேலையே செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, நிரந்தரமான ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு உங்கள் ஆசை என்னன்னா, நான் சின்னதாக ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ், நான் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஒன்று செய்யலான்னு இருக்கேன், ஒரு சைட் ஹசல் ஒன்று பண்ணலான்னு இருக்கேன், இது எனக்கு அமையுமா? அமையும். நைன் ஆஃப் கப்ஸ். ஏன்னா முதல் செய்தியே எயிட் ஆஃப் பென்டகிள்ஸுக்கும் இங்கே நைன், அப்போ பென்டகிள்ஸ்க்கு பிறகு நைன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு இங்கே அமையுது நியாயம்படி. அதன் பிறகு ஆசைகளை பூர்த்தி ஆகுது, ஆசைகளை பூர்த்தி பண்ணுறீங்க. வீட்டிலிருந்து வேலை செய்கிறவங்க இங்கே மறைமுகமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, உடல் எடை ஒரு சில பேருக்கு ஏறிக்கிட்டே போகுது. ஆகையால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. Make sure you eat healthy and stay healthy அப்படிங்கிற ஒரு செய்தி இங்கே சொல்லப்படுது. இல்லைங்க நான் இப்போ தான் உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா மிகவும் சிறப்பு. அதில் கண்டிப்பாக நீங்கள் எப்படி சொல்றது மாற்றங்களை பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ நைன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட், மனசுக்கு மிகவும் திருப்தியையும் குதூகலத்தையும் உங்களுக்கு தர இருக்கு. ஸோ நீங்கள் போடுற முயற்சிகள் அனைத்தும் வீண் போகலை. ஆனால் அதே சமயத்தில் இந்த ஏதோ ஒரு நல்ல விஷயம் நியாயம்படி கிடைத்த பிறகு இங்கிட்டு உங்களுக்கு உங்களுடைய ஆசைப்படி நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குறீங்க, அது சிறப்பாக அமைய இருக்கு. வாழ்த்துக்கள் குரூப் டூ. ஆரக்கிள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம் வரப்போகிறது. என்ன அந்த அற்புதமான விஷயம்?
அற்புதமான விஷயம் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வரப்போகிறது. இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். செல அடேங்கப்பா, அதேதாங்க செலப்ரேஷன், ஆ கொண்டாட்டம். எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போடுறது, வெளியே போய் நீங்களும் பார்ட்டி பண்றது, ஒரு கொண்டாட்டம். மனைவிக்கையோ அல்லது கண அல்லது கணவருக்கு வந்து எப்படி சொல்றது, பிடித்த விஷயங்களை வாங்கி கொடுக்கறது, வெளியே அழைச்சிட்டு போறது, பிள்ளைகளுக்கு என்ன என்ன இருந்தாலும் சரிங்க செலிப்ரேஷன். அதான் சொன்னல, ஏதோ முன்னாடி நீங்க பட்ட பாடுகு இந்த முறை நியாயமான ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பேருக்கு கிடைக்க இருக்கு. அதன் பிறகு ஒரு ஆசை பூர்த்தி ஆகுது. அண்ட் செலப்ரேஷன் அப்படிங்கும் பொழுதும் இது ஒரு பெரிய கொண்டாட்டமாகவும் உங்களுக்கு அமைய இருக்கு. நம்ம முன்னாடி சொன்னது போல மனசுக்கு திருப்தியையும் தருது. வாழ்த்துக்கள் உங்களுக்கு குரூப் டூ. அதே போல பிரபஞ்சம் அவர்களுடைய ஆசீர்வாதம் என்ன, இந்த மாதிரி அற்புதமான விஷயம் குரூப் டூக்கு வரப்போகிறது, நடக்க இருக்கு அப்படிங்கும் பொழுது பிரபஞ்சம் இவர்களுடைய ஆசீர்வாதம் என்ன, அவர்கள் சொல்லும் ஆசீர்வாதம், அவர்களுடைய அறிவுரை, அவர்கள் அதேதான் பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதம் அறிவுரை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க இன்னர் சைல்ட் ஹீலிங் அதே தான். இப்போ முன்னாடி எனக்கு நியாயம் இல்லாத ஒரு விஷயம் நடந்துருச்சு, அது இந்த முறை எனக்கு நடக்குமா, இந்த முறை எனக்கு நடக்கணும், நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தா தான் ஜஸ்டிஸ். நியாயமே இல்லைங்க, நான் எவ்வளவு பாடுபட்டிருப்பேன் தெரியுமா, நான் எவ்வளவு உழைச்சிருப்பேன் தெரியுமா, வேலை வேலை வேலைன்னு போயிருப்பேன், பணம் பணம்னு சம்பாரிச்சு கொடுத்துருக்கேன், ஆனால் எனக்குன்னு இன்ன வரைக்கும் ஒன்றும் எனக்கு இருந்ததில்லை, வந்ததில்லை, நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தேன். இன்னர் சைல்ட் ஹீலிங். இந்த பிரபஞ்சமே என்ன சொல்றாங்கன்னா, கவலைப்படாத, அவங்க வந்து ஏதோ உங்களுக்கு தாய் மாதிரியும் தந்தை மாதிரியும் அவர்கள் வந்து அவங்க அவர்களுடைய குழந்தைய தட்டி கவலைப்படாத, உனக்கானது எதுவோ நியாயம்படி உனக்கு நடக்க இருக்கு, உன்னுடைய ஆசைகள் பூர்த்தி, இது ஒரு பெரிய கொண்டாட்டமாக நீயே கொண்டாடுவ, பொறுமையா இரு, வர இவு வரவிருக்கும் எதுவாயினும் சிறப்பாகவே குரூப் டூ உங்களுக்கு அமைய இருக்கு. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.